இப்போ மயிலாடுதுறையை பொறுத்தவரை நமக்கு வந்து டெல்டா டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறதுனால நிறைய வந்து வயல்வெளிகள் நிறையா இருக்கும். அதில் வந்து தண்ணி தேங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அரசு ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு பத்து புள்ளி நாலு ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து நிதி ஒதுக்கீடு கொடுத்ததன் பேரில் வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து நம்ம வந்து அந்த சேனல்ஸ் எல்லாம் வந்து ஏஎன்பி சேனல்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து கடலோரங்களில் இருபத்தெட்டு வில்லேஜஸ் இருக்குது. அதிலெல்லாம் சாகர் மித்ராக்கள் வந்து தயாராக இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து யாரும் வந்து கடலுக்கு ஐஎம்டியோட உத்தரவின் பேரில் வந்து கடலில் போயிட்டு மீன் பிடிக்க போகலை. மீனவர்கள்லாம் சேஃபாக கரையில் தான் இருக்காங்க. போட்டெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. அதை வந்து பாதுகாப்பாக நம்ம இருக்கிறதுக்கு என்ஷூர் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து இங்கே இருக்கக்கூடிய பயிர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பதாயிரம் ஹெக்டேர்ஸ் வந்து நமக்கு பயிர் இருக்குது. பதினஞ்சு நாள்லேருந்து அறுபது நாள் வரைக்கும் வந்து உள்ள பயிர்கள் இருக்குது. ஒருவேளை இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர்ஸ் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபது டு முப்பது முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே போகும்போது கொஞ்சம் கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து நம்ம வந்து ஏற்கனவே எடுத்த நடவடிக்கைனால சீக்கிரமாக தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அப்படிங்கிறனால பெரிய அளவில் வந்து பயிருக்கு பாதுகாப்பு ஏ பயிர் சேதம் ஏதும் இருக்காது அப்படின்னு சொல்கிறோம். அதேபோல் முனிசிபாலிட்டியை பொறுத்தவரையில் மயிலாடுதுறை முனிசிபாலிட்டியில் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டரும் சீர்காழியில் வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டரும் வந்து டீசில்ட்டு பண்ணிவிட்டு அங்கெல்லாம் வந்து தண்ணி முனிசிபாலிட்டியில் தேங்காத அளவுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம். தொடர்ச்சியாக வந்து நம்ம நகராட்சியில் வந்து நகராட்சி ஆணையரும் சரி அதனுடைய பணியாளர்களும் வந்து தொடர் நடவடிக்கை எடுத்துட்டு கிளியராக வச்சுருக்காங்க.